வணக்கம் ஜோதிரண்பர்களே வரும் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் கிரகங்களுடைய கூட்டணிகள் ஏற்படும் நவ கிரகங்களில் கேதுவை தவிர்த்து மற்ற எட்டு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து கொண்டிருக்கும் அதாவது மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் ஒன்றாக இணையக்கூடிய காலகட்டம் பிப்ரவரி பதினாலுக்கு மேலே கிரகங்கள் ஒரு வரிசையாக இருந்து பிறகு மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து கூட்டு கிரகங்களாக மாறி அதன் பிறகு மே மாதத்தில் திரும்பவும் ஒரு வரிசையாக அமையும் கிட்டத்தட்ட இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாலில் ஆரம்பித்து மார்ச் ஏப்ரல் மே கிட்டத்தட்ட ஜூன் முதல் வாரம் வரைக்கும் கூட தாக்குப்பிடிக்கும் கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து பொழுது கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்பட்டு கூட்டு கிரக யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது செயல்படும் கிரகங்கள் வரிசையாக இருக்கும்போது கிரகமாளிக்காய் யோகம் அப்படிங்கிறது செயல்படும் மாத கிரகங்களானது முதல்ல சனியோட இணையுது ரெண்டாவது ராகுவோடு இணையுது மூன்றாவது குருவோடு இணையுது பொதுவாகவே இந்த கூட்டு கிரக அமைப்புகளும் சரி இல்லை கிரகமாளிக்காய் யோகா அமைப்புகளும் சரி செய்யக்கூடியது ஒரே விஷயம்தான் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையுமே சேர்த்து தான் கொடுக்கும் பட் எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் பட் ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்குமே ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்களில் மட்டும் ஏற்ற இறக்கங்கள் லாப நஷ்டங்கள் நல்லது கெட்டது அப்படின்னு இந்த இரத்தைத்தன்மை கொண்ட அனைத்து விஷயங்களையும் கலவையாக அது காட்டிக்கொண்டே இருக்கும் அதுவும் இந்த முறை அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளானது ஆரம்பத்தில் கொஞ்சம் சுணக்க நிலையை ஏற்படுத்தும் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டஸ் இருக்கும் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனைகள்லேயே பல காரியங்கள் கழிஞ்சு போகும் பெரும்பாலும் எல்லா விஷயங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லோ தான் இருக்கும் பட் அதுவே மத்திய பகுதியில் பார்த்திங்கன்னா அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக எல்லா விஷயங்களும் நடக்கும் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹரிபிராக நடக்கும் முன்ன பின்னே யோசிக்கிற கூட டைம் இருக்காது டக்கு டக்குன்னு காரியங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் ஈவன் அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும் சரி நின்று நிதானிச்சு யோசிக்கிறக்கெல்லாம் நமக்கு டைமே கிடைக்காது டக்கு டக்குன்னு விஷயங்கள் காரியங்கள் நகர்ந்து போய்கிட்டே இருக்கும் நிறைய சேஞ்சஸை எதிர்பார்க்கலாம் இந்த டைமில் கண் மூடி கண்ணு துறக்குற என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியாத மாதிரி சில காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு மூவ் போய்கிட்டே இருக்கும் இந்த கூட்டமைப்பில் கடைசி காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு ரிலாக்ஸான பொசிஷன் நமக்கு கிடைக்கும் அதாவது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முடிச்சுட்டு இருந்தோம் திடீர்னு இடையில என்ன நடந்ததுன்னு தெரியல அரக்கப்பறக்கே எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிச்சிட்டோம் இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருந்தால் போதும் அமைதியாக ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு கொண்டுட்டு போகும் நல்லதோ கெட்டதோ சந்தோஷமோ துக்கமோ எப்படியோ அலைஞ்சு தெரிஞ்சு கஷ்டப்பட்டு நினைச்சதை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை நம்ம கொண்டு போய் உட்கார வைக்கணும் பொதுவாக கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது அங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்த விளைவுகள் தான் இருக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது பாசிட்டிவ் கிரகங்களும் நெகட்டிவ் கிரகங்களும் இணையக்கூடிய அமைப்புகள் தான் தவிர ஸ்தான பலத்தின் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் பாசிட்டிவாகவும் இருக்கும் சில கிரகங்கள் நெகட்டிவாகவும் இருக்கும் இப்போ நீங்கள் எல்லா கிரகங்களுமே ஒன்று சேரும் பொழுது அப்போ அங்கே ஸ்தான பலமும் அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த நிலைகளை தான் அது செயல்படவும் செய்யும் ஸோ இயற்கையாகவே இந்த கூட்டு கிரக அமைப்புகள்லாம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா முழுசாக நம்ம நல்ல விஷயங்களும் எதிர்பார்க்க முடியாது அதுக்காக முழுசாக எல்லாமே கெட்ட விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லிட முடியாது இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் ஏற்படும்பொழுது தான் அங்கே அதிர்ஷ்டமும் வேலை செய்யும் துரதிர்ஷ்டமும் வேலை செய்யும் அது வந்து அதிர்ஷ்டமா இல்லை துரதிருஷ்டமா அப்படிங்குறதான் அவங்கவுங்களுடைய பிறப்பு ஜாதகம் முடிவு செய்யும் பிறப்பு ஜாதகத்தில் அவங்களுடைய கிரக அமைப்புகள் இப்போது எந்த நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத வச்சு அதை டிசைட் பண்ணலாம் பட் இங்கே வந்து நம்ம பொது பலன்கள் பார்க்குறதுனால ஜென்ரலாக இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை கொஞ்சம் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம் ஒருவேளை இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக அதை மேற்கொண்டு எடுத்துகிட்டு போகலாம் ஒருவேளை உங்களுக்கு மோசமான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி பெருசாக பயப்பட வேண்டியதில் கவலைப்பட பண்ண பெருசாக அதை நினச்சி ரிஸ்க் எடுக்காதீங்க ஃப்ரீயாக விடுங்க கொஞ்சம் நாள் அது தானாகவே சரியாயிடும் திரும்ப திரும்ப அதே விஷயங்களுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க ஒரு மூணு மாதம் பொறுமையாக இருந்துட்டு அதன் பிறகு உங்களோட ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய வகையும் சிறப்பான வகையிலையும் அமையும் தவிர பொதுவான வகையில் ஒவ்வொரு ராசி லக்னங்களின் வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான வகையில் இது ஸ்பெசிஃபிக்காக வேலை செய்யும் அது உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம் தவிர இது ராசிக்கு பொருந்துமா இல்லை லக்னத்துக்கு பொருந்துமா அப்படிங்கிற டவுட்டு வேணும்